வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி veggies recipe கிச்சனில் ஒரு நேச்சுரலான hair oil பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இந்த சம்மருக்கு ரொம்ப ஏற்றது. வெயில் காலம் வந்தாலே நிறைய பேருக்கு வந்து தலையில் வேர்க்கும், அதனால வந்து ஃபங்கஸ் வர்றது, ஒரு இரிட்டேஷன், இச்சிங் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். சாதாரணமாக குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லையா, போனாலே வந்து பெயின் வர்றது ரொம்ப சகஜமாக இருக்குது. அதுவும் க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம். இது எல்லாத்துக்கான ஒரு பெஸ்ட்டு தீர்வு தான் இந்த நம்ம இன்னைக்கு செய்ய போகிற hair oil. ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி நேச்சுரலான ஒரு hair oil ஈஸியாக நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம hair oil காய்ச்சறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் தேங்காய் எண்ணெயாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த எங்கள் தென்னை மரத்துலேயே அந்த மரங்களுக்கு வந்து செயற்கையாக எந்த உரமும் போடாமல் கரெக்டாக அந்த டயத்தில் பார்த்து பறித்து நல்லா காய வச்சு நாங்கள் பார்த்து அரைக்கிற தேங்காய் எண்ணெய். இது ஒரு கால் லிட்டர் எண்ணெய் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் இருந்தால் நல்லது, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயை ஃப்ளேம் வந்து நல்லா லோவில் வச்சுக்கிட்டு இதை நல்லா சூடு பண்ணிக்கணும். ஃப்ளேம் பார்த்தீங்களா எவ்வளோ வந்து லோவாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் சூடாகட்டும், மற்ற தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். இந்த hair oil காய்ச்சறதுக்கு வேப்பலை எடுத்துகிட்டு இருக்கேன். வேப்பலை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நல்ல கிருமி நாசினி, நல்லா வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸு இது எல்லாத்தையும் வந்து இது நமக்கு நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ இது சீசன் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா பூவோடு இருக்குது. பூவுமே நல்லா மருத்துவ குணம் உள்ளது. இப்போ இந்த பஞ்சிலேருந்து இந்த இலையும் பூவையும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். வேப்பலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பூவையும் வந்து இந்த மாதிரி பிரித்து இதில் போட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றாவே எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேப்பலை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வேப்பம்பூ எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக சீசனாக இருக்கிறனால நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். இதே வந்து சீசன் இல்லை அப்படின்னா நம்ம காஞ்ச வேப்பம்பூ கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேப்பலையும் வேப்பம்பூவும் எடுத்துகிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து வெந்தயம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இந்த வெயில் காலத்தில் நமக்கு உடம்பு ரொம்ப சூடாகும். உடம்பு சூடாகும் போது கூட நமக்கு தலைமுடி கொட்டுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நம்ம தலைக்கு வந்து இந்த hair oil அப்ளை பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளோட உடம்பு வந்து நல்லா கூல் ஆகும். இதனால முடியோட வேர்க்காலும் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். எண்ணெய் வந்து லேசாக சூடாக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வெந்தயம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை ஆட் பண்ணிடலாம்.
நம்ம வேப்பலையும் வேப்பம்பூவும் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வேப்பலையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பூவும். இது அளவுகள் வந்து கரெக்டாக அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கூட கம்மி இருந்தாலும் பரவாயில்ல. இதே லோ ஃப்ளேமில் வச்சு இந்த வேப்பலையோடையும் அந்த வெந்தயத்தோடையும் இந்த எண்ணெயை வந்து நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். இந்த வேப்பலையில இருக்கிற வேப்பம்பூ, இந்த வெந்தயம், இது எல்லாத்துலேயும் இருக்கிற அந்த சாறு இருக்கு இல்லையா, அது மாய்ஸ்சரோட இருக்கு பாருங்க, அது ஃபுல்லாக அந்த எண்ணெயில இறங்கி இந்த சத்தமும் நல்லா அடங்கணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா காய்ச்சிக்கணும். இப்படி நடுவில் நடுவில் இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வேப்பலையிலையும் வேப்பம்பூவிலையும் இருக்கிற மாய்ஸ்சர் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகணும். லேசாக இந்த படப்படன்னு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக அடங்கணும். அது வரைக்கும் நம்ம இந்த எண்ணெயை காய்ச்சிக்கலாம். வேப்பலை பாருங்க நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அதில் இருக்கிற மாய்ஸ்சர் ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஆனால் கலர் மட்டும் மாறலை பாருங்க, நல்லா க்ரீனாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம அந்த லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் காய்ச்சிருக்கோம் இல்லையா, அதனால தான். இது வந்து நிஜமாவே ட்ரை ஆயிடுச்சா அப்படின்னா நீங்கள் பாருங்களேன், சத்தம் கேட்குது பாருங்க, இந்த காஞ்ச இலை சத்தம் கேட்கும் இல்லையா, இந்த மாதிரி கேட்குது பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கணும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக இந்த இரும்பு கடாயிலேயே வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெயில் காலத்தில் வரக்கூடிய தலைமுடி பிரச்சனைகளுக்கான ஒரு hair oil வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரெகுலராக தலைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுனால தலையில பெயின் வருது அப்படின்னு இந்த எண்ணெயை வந்து லேசாக ஸ்கால்பில் அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பெயின் தொல்லை இருக்கவே இருக்காது. ஹேர் ரூட்ஸ் நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகும். அந்த ஹிச்சிங்கோ இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வரவே வராது. ஆனால் இப்போல்லாம் நம்ம ஹேருக்கு அவ்வளோ ஆயில் அப்ளை பண்ணுறது இல்லை இல்லையா. வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம தலைக்கு குளிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போது நமக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டு திரும்பவும் வெது வெதுன்னு சூடு பண்ணணும். ரொம்ப சூடாகக்கூடாது. நம்ம கை விரல்களை தொட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எதமாக இருக்கணும். அந்த அளவுக்கு சூடு பண்ணிட்டு இந்த ஃபிங்கர் டிப்ஸால் தொட்டு தொட்டு நல்லா அப்படியே ஸ்கேல்பில் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வரைக்கும் கூட நல்லா ஊறிட்டு நீங்கள் ரெகுலராக எப்படி ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ரெகுலராக இது மாதிரி வீக்லி ட்வைஸ் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ஹேரில் ஸ்கேல்பில் வரக்கூடிய எல்லா ப்ராப்ளம்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு வாஷ் ரெண்டு வாஷ்ல நமக்கு பெரிய வித்தியாசம் தெரியாது. ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளே பார்க்க முடியும்.
நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற ஹேர் ஆயிலை இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஹேர் ஆயிலில் வந்து நம்ம இந்த வேப்பலை வேப்பம்பூ போட்டதுனால அந்த வேப்பலை ஸ்மெல் வருமா அப்படின்னு சொல்லி நமக்கு தோணலாம். நான் அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லுமே வராது. நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையோட எண்ணெய் நல்லாயிருக்கும். நான் ஆயிலை ஃபில்டர் பண்ணியிருக்கேன். பண்ண உடனே வந்து இந்த வேப்பலை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை உடனே தூக்கி போடாதீங்க. இதில் வந்து நிறைய எண்ணெய் இருக்கும். நீங்கள் ஏதாவது அதே கடாயிலேயே இப்படி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டும். நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் பாருங்கள், இன்னும் நிறைய எண்ணெய் இந்த கடாயில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃபில்டர் பண்ணி உடனே நம்ம தூக்கி போட்டோம்னா நிறைய எண்ணெய் இதில் இருக்கும், அது நமக்கு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும்.
இந்த சம்மரில் இந்த hair oil நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபி நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.